Hi everybody, கோயம்புத்தூரில் மக்கள் வெள்ளத்தில் மிதந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், ஜெயிலர் டூ ஷூட்டிங்க்கு முதல் முதல்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கோயம்புத்தூர் வருவாங்க அப்படின்னு. இப்போ சொன்னது நடந்துடுச்சு. அங்க தலைவரின் சொந்தங்கள் தலைவருடைய தரிசனத்திற்கு காத்திருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றவில்லை தலைவர். ரசிகர்களுக்கு கையசைத்து அவங்களுடைய வாழ்த்துக்களை பெற்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காரில் ஏறிய அந்த காட்சியும் வைரல் ஆகிட்டு இருக்கு. சமூக வலைதளம் நீங்கள் பார்த்துருக்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் மைக்கு கொண்டு போய் தலைவர்கிட்ட நீட்டி எங்கே போறீங்க, எத்தனை நாள் ஷூட்டிங் அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு அது டுவெண்ட்டி டேஸ், இருபது நாள் ஷூட்டிங் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த இடம் அப்படின்னு கேட்குறாங்க. கோயம்புத்தூருக்கும் தமிழ்நாடு, அதாவது கேரளா பார்டரில், உங்களுக்கு தெரியும் அட்டப்பட்டி, அங்கே இருபது நாள் ஷூட்டிங் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜெயிலர் மாபெரும் சூப்பர் ஹிட் பிளாக்பஸ்டர் மூவி. இந்த படம் மாபெரும் வசூல் சாதனை புரிந்தது. இதன் தொடக்கமாக ஜெயிலர் டூ இந்த படம் உருவாகி இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து தலைவருடைய நடிப்பு அதிரடியாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்லப்பட்டு வருது. நெல்சன் அவர்களே பார்த்து மிரண்டு போயிருக்காராம் இது வரைக்கும் வந்த காட்சிகள்லாம். ஆல்ரெடி நம்ம யோகி பாபு அவர்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. தலைவர் மிரட்டி இருக்காரு, அப்படி ஒரு மிரட்டலான நடிப்பை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு. மீண்டும் தலைவர் கூட இணைஞ்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாமே எனக்கு வெற்றியாக கொடுத்து கொண்டு இருக்கிற நம்ம பழனி திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றியை தெரிவிச்சிருந்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சென்னையில ஷூட்டிங்கை முடிச்சுக்கிட்டு இப்போ அதிரடியா கேரளா பார்டர்ல அட்டப்பட்டி என்ற இடத்துல ஷூட்டிங் நடந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம்.
அட்ட
அங்கே செட்டெல்லாம் அமைச்சிருந்தாங்க. இப்போ தலைவர் அங்கே தான் ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு. எல்லா தலைவரும் சொந்தங்களுக்கும் தலைவர் யாரையும் ஏமாத்தல. அவர் காரில் ஏறுவதற்கு முன்பு எல்லாரையும் கையசைத்து மகிழ்ச்சியோட தலைவர் வழி அனுப்பி வைத்திருந்தார். இப்போ தலைவரின் சொந்தங்கள் ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா மரண மாசா இருக்கு. முதல் முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூ தான் இங்கிலீஷில் வெளியாக போகுது இந்த படம். இது வரைக்கும் எந்த தமிழ் படமும் இங்கிலீஷில் வெளியானதில்லை. இது மாபெரும் சாதனை அப்படின்னு சொல்கிறாங்க. படம் வருவதற்கு முன்பே ஜெயிலர் டூ சாதனை படைச்சிட்டாரு. இவர் ரெக்கார்ட் பிரேக்கரில் ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு இன்னும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க சன் பிக்சர். படம் வரத்துக்கு முன்னே இந்த சாதனைனா படம் வந்தால் என்னென்ன சாதனைகளை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லுங்கள். சென்னை ஏர்போர்ட்டில் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். குமரி ஆனந்த் அவர்கள் மறைந்ததற்கு நல்ல ஒரு அரசியல்வாதி, அவர் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி நம்ம அஜித் அவர்களுடைய படம் வெற்றி பெற வாழ்த்தும் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் கூலி படத்துடைய அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. August fourteenth already release date Sun Picture சொல்லிட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா jailer two அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. எங்கே போகிறோம் அப்படின்னு, ஆமாம் ஷூட்டிங் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எப்போ முடிப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், எப்போ முடியும்னு தெரியல அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு புறப்பட்டிருந்தாங்க. jailer two அறிமுக வீடியோ உங்களுக்கு தெரியும், டைட்டில் டீசர். அதை பார்த்து வியக்காத ஆட்களே கிடையாது. ஏன்னா இப்படி ஒரு மரணமா டீசரை யாரும் பார்த்துருக்க முடியாது. அப்படி வெறித்தனமாக காட்டியிருந்தாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா Sun Picture plus super star Rajinikanth அவர்கள் ப்ளஸ் நெல்சன் ப்ளஸ் அனிருத், இந்த கூட்டணியில் இந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த மாரி அதிர்வலைகளை ஏற்படுத்த போகுது அப்படின்னு அதையும் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.